டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் வந்த இடை கேள்விக்குரிய வகுப்பாயிடை மீடிரன் நிரப்பப்பட்ட ஒரு அட்டவணை. இதனை வைத்துக்கொண்டு நம்ம இடை கண்டுபிடிக்க போறோம். சரியா? இடை கண்டுபிடிக்கிறது தான் இதற்குரிய கேள்வி. வகுப்பாயிடையும் மீடிரனும் தரப்பட்டுள்ளது. முதல்ல வந்து நம்ம நடுப்பெருமான நிரலை கண்டுபிடிப்போம். எக்ஸினுடைய பெருமானங்கள். நடுப்பெருமானம் கண்டுபிடிக்க நீங்க என்ன செய்யணும்னா வகுப்பாயிடினுடைய கீழெல்லையும் மேலெல்லையும் கூட்டி, அப்ப நாற்பதையும் நாற்பத்தி நான்கையும் கூட்டினீங்கன்னா எண்பத்து நான்கு. எண்பத்தி நான்கு இரண்டால வகுக்கணும். வகுக்கும் போது நாற்பத்து இரண்டு அப்படின்ற விடை நமக்கு கிடைக்கும். அதற்கு அடுத்த பெருமானத்துக்கு நாற்பத்தி நான்கையும் நாற்பத்தி எட்டையும் கூட்டினீங்கன்னா தொண்ணூற்றி இரண்டு. அதனை இரண்டால் வகுக்கும் போது நாற்பத்து ஆறு. அதே மாதிரி தொடர்ச்சியாக பெருமானங்கள் கண்டுபிடிக்கணும். நாற்பத்தி எட்டுக்கும் ஐம்பத்தி ரெண்டுக்கும் நடுப்பெருமானம் எவ்வளவு? ஐம்பது. அடுத்தது ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்து சாரி இந்த இடத்துல ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்து நான்கு, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி இரண்டு, அறுபத்தி ஆறு. மிகவுமே இலகுவானது. இவ்வாறு தான் நடுப்பெருமான நிரலை பூர்த்தி செய்ய வேண்டும். நடுப்பெருமான நிரலுக்கு அடுத்தபடியா நம்ம என்ன செய்யணும்னா எஃப்எக்ஸ் நிரலை கண்டுபிடித்து அந்த பெருமானங்களை நிரப்பணும். எஃப்எக்ஸ் நடுப்பெருமானத்தையும் அதற்குரிய மீடிரனையும் பெருக்க வேண்டும். மூன்றை நாற்பத்தி ரெண்டால் பெருக்க வேண்டும். நாற்பத்தி ரெண்டு தர மூன்று நூற்று இருபத்து ஆறு. அதுதான் இங்கே உள்ள எஃப்எக்ஸ் பெருமானம். அடுத்து ஐந்தால நாற்பத்தி ஆறை பெருக்கணும். நாற்பத்தி ஆறு தர ஐந்து இருநூற்று முப்பது. அடுத்து ஒன்பதால ஐம்பதை பெருக்கணும், நானூற்று ஐம்பது. அடுத்து ஐம்பத்தி நான்கால பதினொன்றை பெருக்கணும், ஐநூற்று தொண்ணூற்று நான்கு. அதற்கு அடுத்தது ஏழால ஐம்பத்தி எட்டை பெருக்கணும், ஐம்பத்தி எட்டு தர ஏழு நானூற்று ஆறு. இந்த இடத்துல நானூற்று ஆறு. ஜஸ்ட் பெருக்கல் தான் செய்றோம். பெருமானங்களை எக்ஸ் பெருமானங்களால் பெருக்கி கொண்டிருக்கிறோம். அடுத்தது அறுபத்தி இரண்டை மூன்றால் பெருக்க வேண்டும், நூற்று எண்பத்து ஆறு, நூற்று எண்பத்து ஆறு. அதற்கு அடுத்தது இறுதியா அறுபத்தி ஆறை இரண்டால் பெருக்கி நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற பெருமானம் கண்டுபிடித்தோம். நடுப்பெருமானம் நிரலை பூர்த்தி செய்தோம். அதற்கடுத்து அதனை அதற்குரிய மீடிரனால பெருக்கி எஃப்எக்ஸ் நிரலை பூர்த்தி செய்து விட்டோம். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா இடை கண்டுபிடிக்கணும். சரியா? இடை கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமன்பாடு நமக்கு தெரியும். நடுப்ப பெருமான முறையை பயன்படுத்தி இடை காண்பதற்குரிய சமன்பாடு சிக்மா எஃப்எக்ஸின் கீழ் சிக்மா எஃப், சிக்மா எஃப்எக்ஸின் கீழ் சிக்மா எஃப். சிக்மா எஃப்எக்ஸ் அப்படின்றது எஃப்எக்ஸ் நிரலில் உள்ள பெருமானங்களினுடைய கூட்டுத்தொகை சிக்மா எஃப்எக்ஸ். ஓகே, எஃப்எக்ஸ் நிரல்ல இருக்க எல்லா பெருமானங்களையும் கூட்டுவோம். நூற்றி இருபத்தி ஆறு சக இருநூற்று முப்பது சக நானூற்றி ஐம்பது சக ஐநூற்று தொண்ணூற்று நான்கு சக நானூற்று ஆறு சக நூற்று எண்பத்தாறு சக நூற்று முப்பத்தி ரெண்டு. இவை அனைத்தையும் கூட்டும்போது இரண்டாயிரத்தி நூற்று இருபத்தி நான்கு. இதுதான் சிக்மா எஃப்எக்ஸினுடைய பெருமானம். அதே மாதிரி சிக்மா எஃப்ஐயும் நம்ம கண்டுபிடிக்கணும். Sigma F சிக்மா எஃப் பெருமானங்களுக்கு என்ன செய்யணும்னா எஃப் நிரல்ல இருக்கிற கூட்டுத்தொகையை கண்டுபிடித்தீங்கன்னா போதும். மூன்றும் ஐந்தும் எட்டு, எட்டும் ஒன்பதும் பதினேழு, பதினேழும் பதினொன்னும் இருபத்தெட்டு, இருபத்தி எட்டு ஏழும் முப்பத்தி ஐந்தும் ஐந்தும் நாற்பது. சரி, இந்த பெருமானத்தை இப்போ என்ன செய்ய போறோம்? இடை சமன்பாட்டுல பிரதியிட போறோம். சிக்மா எஃப்எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு. அதனை சிக்மா எஃப் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது, நாற்பதுன்னு கண்டுபிடித்திருக்கோம். இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கை நாற்பதால் வகுக்க வேண்டும். வகுக்கும்போது உங்களுக்குரிய விடை ஐம்பத்தி மூன்று தசம் ஒன்று கிலோகிராம்னு வரும். ஐம்பத்தி மூன்று தசம் ஒரு கிலோகிராம். இதனை கிட்டிய முழுவெண்ணிற்கு மட்டம் தட்ட சொல்லப்பட்டுள்ளது. சரியா? கிட்டிய முழுவெண்ணிற்கு உங்களுடைய விடையை மட்டம் தட்ட வேணும். ஆகவே ஐம்பத்தி மூன்று தசம் ஒன்றை கிட்டிய முழுவெண்ணிற்கு மட்டம் தட்டும் போது உங்களுக்கு மட்டுமட்டான மட்டம் தட்டப்பட்ட விடை ஐம்பத்தி மூன்று கிலோகிராமாக இருக்கும். ஐம்பத்தி மூன்று கிலோகிராம் தான் மட்டம் தட்டப்பட்ட கிட்டிய முழுவெண்ணிற்கு, கிட்டிய கிலோகிராமிற்கு மட்டம் தட்டப்பட்ட விடை. முதலாவது பகுதியில என்ன கேள்வி கேட்கப்பட்டிருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து கிட்டிய முழுவெண்ணிற்கு மட்டம் தட்டப்பட்ட இடைத்திணிவை கண்டுபிடித்து விட்டோம். கூடுதலான மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வகுப்பாயிடைக்கு உரியது? ஓகே, கூடுதலான மாணவர் எண்ணிக்கை எவ்வகுப்பாயிடைக்கு உரியதுன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீடிரன் மீடிரன் நிழல்ல யாருக்கு அதிகமான ஈட்டுக்கள் இருக்கு, யாருக்கு அதிக பெருமானம் இருக்கோ அதுதான் ஆகார வகுப்பு. மீடிரன்ல யாருக்கு அதிகமான ஈட்டுகள் இருக்கு? பதினொன்று. இவர் தான் அதிகம். ஆகவே இவரை வந்து இவருக்குரிய இந்த அதிக மீடிரன் கொண்ட வகுப்பை நம்ம ஆகார வகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஆகார வகுப்பு அதுதான் கேள்வியில கேட்டிருக்கிறாங்க. கூடுதலான மாணவர் எண்ணிக்கை எவ்வகுப்பாயிடைக்குரியது? ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஆறு கிலோகிராம். இந்த திணிவுல தான் பதினோரு மாணவர்கள் இருக்கிறாங்க. இந்த இடை திணிவுல தான், இந்த திணிவுகளுக்கு இடையில தான் பதினோரு மாணவர்கள் இருக்கிறாங்க. ஆகவே கூடுதலான மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வகுப்பாயிடைக்குரியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஆறு கிலோகிராம். அடுத்த கேள்வி கேட்டிருந்தாங்க, ஒரு சுற்றுலா செல்வதற்காக தயாராகிய இம்மாணவர் குழுவிற்காக காணப்பட்ட ஒரு வேனில் கொண்டு செல்லத்தக்க மாணவர்களின் உயர்ந்த உயர்ந்தபட்ச மொத்த திணிவு அறுநூறு கிலோகிராம் ஆகும். இவ்வேனில் செல்வதற்கு எதிர்பார்க்கத்தக்க மாணவர்களின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கையை இடையை கொண்டு காண்க. ஓகே, இடையை கொண்டு உயர்ந்தபட்ச மாணவர்களோட எண்ணிக்கையை கண்டுபிடிக்க போறோம். அதுதான் நமக்குரிய டாஸ்க். ஓகே, அறுநூறு கிலோகிராம் தான் அந்த வேனில் கொண்டு செல்லக்கூடிய உயர்ந்தபட்ச திணிவு அப்படின்னு தந்துட்டாங்க. சரியா? அதற்கு மேலதிகமாக அந்த வேன்ல கொண்டு போக முடியாதாகவே அந்த வேன் பழுதாகிரும். சுற்றுலா செல்வதற்கு தயாராகிய மாணவர் குழுவைக்காக காணப்பட்ட ஒரு வேனில் கொண்டு செல்லத்தக்க மாணவர்களின் உயர்ந்தபட்ச திணிவு அறுநூறு கிலோகிராம். வேனில் செல்வதற்கு எதிர்பார்க்கத்தக்க மாணவர்களின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கையை இடையை கொண்டு காண்க. இப்ப நம்ம என்ன இடை என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க நிறைய திணிவு பாருங்க, ஒவ்வொரு இடை திணிவுல வெவ்வேறு மாணவர்கள் இருக்காங்க. ஒட்டு மொத்தமா எல்லாத்துக்கும் நம்ம சராசரி கண்டுபிடித்திருக்கோம். ஒரு மாணவர் இவ்வளோ நாற்பது டு நாற்பத்தி நான்குல மூன்று பேர் இருக்கிறாங்க, ஐம்பத்தாறு டு அறுபதுல ஏழு பேர் இருக்காங்க, அறுபத்தி நான்கு டு அறுபத்தி எட்டுல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி ரெண்டுல ஒன்பது. இந்த மாதிரி வெவ்வேறான திணிவுகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமா சராசரி கிட்டத்தட்ட இதுல இருந்து செலக்ட் பண்ற ஒரு மாணவர் ஐம்பத்தி மூன்று கிலோகிராம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அந்த மாதிரி இப்ப என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேன்ல வந்து அறுநூறு கிலோகிராம் தான் உ- உயர்ந்தபட்சமா ஏற்றலாம். சரியா? அறுநூறு கிலோகிராம் தான் ஏற்றலாம். அதனை ஒரு மாணவருக்குரிய இடைத்திணிவால் வகுக்க வேண்டும். சரியா? அறுநூறு கிலோகிராம் வகுக்க ஏற்ற முடியும். ஒரு மாணவருக்குரிய இடைத்திணிவு ஐம்பத்தி மூன்று கிலோகிராம். ஆகவே அறுநூறை ஐம்பத்தி மூன்றால் வகுக்க வேண்டும். ஒரு மாணவருக்குரிய இடைத்திணிவை வைத்துக் கொண்டுதான் எத்தனை மாணவர்களை ஏற்றி செல்லலாம் அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். அதற்காக அந்த வேனில் ஏற்றக்கூடிய திணிவை ஒரு மாணவருக்குரிய இடைத்திணிவால் வகுக்க வேண்டும். அறுநூறை ஐம்பத்தி மூன்றால வகுத்தீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும் பதினொன்று தசம் மூன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி. பதினொன்று. இங்க நம்ம என்னத்தை பத்தி கதைக்கிறோம்? மாணவர்களோட எண்ணிக்கை. தசத்துல மாணவர்கள் வருவாங்களா? இவர் அரைவாசி மாணவர், இவர் தசம் மூன்று மாணவர், இவர் தசம் ஒரு மாணவர், அந்த மாதிரி தசம எண்ணிக்கையில மாணவர்களோட எண்ணிக்கையை நம்ம கொள்ள முடியாது. சரியா? தசம எண்ணிக்கையில மாணவர்களோட எண்ணிக்கையை கொள்ள முடியாது. மாணவர் அப்படின்றது ஒரு உயிருள்ள பொருள், அது ஒரு முழு எண்ணாக தான் இருக்கும். ஆகவே ஒரு வேனில் பயணம் செய்யக்கூடிய மாணவர்களின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கை அப்படி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா பதினோரு மாணவர்கள். வேன்ல உயர்ந்தபட்சம் அறுநூறு கிலோகிராம் தான் ஏற்ற முடியும். ஆகவே அதற்கு ஏற்ற மாதிரி அதை நம்ம வகுத்து பார்க்கும்போது பதினொன்று தசம் மூன்று ரெண்டுன்னு வருது. தசம எண்ணிக்கையில மாணவர்கள் நம்ம ஏற்ற முடியாது, அதனால அதனை கிட்டிய முழு எண்ணிற்கு மட்டம் தட்டி தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். ஆகவே ஒரு அந்த மாதிரி ஒரு வேன்ல பதினோரு மாணவர்கள் ஏற்றப்பட முடியும். தரப்பட்டுள்ள மீடிர அட்டவணைக்கேற்ப மேற்குறித்த வேனில் கொண்டு செல்லத்தக்கதாக கருதப்பட்ட மாணவர்களின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கையை கணிக்க. ஓகே, உங்கள் விடைக்கு காரணங்களை காட்டு. நான்காவது பாட்கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, தரப்பட்டுள்ள மீடிரன் அட்டவணைக்கேற்ப மேற்குறித்த வேனில் கொண்டு செல்லத்தக்கதாக கருதப்பட்ட மாணவர்களின் உயர்ந்தபட்ச எண்ணிக்கையை காணிக்க உங்கள் விடைக்கு காரணங்களை காட்டுக. ஓகே, மாணவர்கள் எண்ணிக்கையை வைத்து கண்டுபிடிப்போம். இங்க ஒவ்வொரு வகுப்பாயிடையிலிருந்தும் நம்ம கன்சிடர் பண்ணி எத்தனை மாணவர்கள் கொண்டுட்டு போகலாம் அப்படின்றதான் இப்ப கண்டுபிடிக்க போறோம். நாற்பத்தி ரெண்டு கிலோகிராம் மாதிரி மூன்று பேர் இருக்கிறாங்க. சரியா? மிக குறைந்த வகுப்பாயிடையை கன்சிடர் பண்ணீங்கன்னா நாற்பத்தி இரண்டு கிலோகிராம் மாதிரி மூன்று பேர் இருக்கிறாங்க. ஆகவே அவர்களுக்குரிய திணிவு நூற்றி இருபத்தி ஆறு. அறுநூறுல இருந்து இந்த நூற்றி இருபத்தி ஆறை முதல்ல கழிப்போம். சரியா? அறுநூறுல இருந்து முதல்ல நூற்றி இருபத்தி ஆறை கழிப்போம். இந்த மெத்தடை கவனமா விளங்கி கொள்ளணும். நூற்றி இருபத்தி ஆறு மூணு மாணவர்களை கொண்டுட்டு போகலாம். சரியா? நூற்றி இருபத்தி ஆறு மிக குறைந்த திணிவிலிருந்து கன்சிடர் பண்ணியிருக்கோம். அறுநூறிலிருந்து நூற்றி இருபத்தி ஆறை கழிக்கணும். அப்ப நானூற்றி எழுபத்தி நான்குன்னு வரும். நானூற்றி எழுபத்தி நான்குல இருந்து அடுத்த எல்லையில பாருங்க நாற்பத்தி ஆறு கிலோகிராம் மாதிரி ஐந்து மாணவர்கள் இருக்கிறாங்க. ஆகவே அதுல இருந்து இருநூற்றி முப்பதை மறுபடியும் கழிக்க போறோம். இருநூற்றி முப்பதுனா எத்தனை மாணவர்கள் அதுக்குள்ள வராங்க? ஐந்து மாணவர்கள் வராங்க. சரியா? ஐந்து மாணவர்கள். நான் மேல அழித்துட்டு எழுதுறேன். இன்னைக்கு பாருங்க, நான்காவது பகுதிக்கு மொத்தமா அறுநூறு கிலோகிராம். அதுல முதலாவது எல்லையில மிக குறைந்த வகுப்பாயிடையில மூன்று மாணவர்கள் இருக்காங்க. அந்த மூன்று மாணவர்களையும் அந்த வண்டியில நம்ம ஏத்துனோம்னா பாருங்க, கூடிய திணிவுள்ள மாணவர்கள் தான் நிறைய பேரை ஏற்ற முடியாது. குண்டு குண்டா இருந்தாங்கன்னா நிறைய பேரை ஏற்ற முடியாது தானே. இதே குறைந்த திணிவுரிய மாணவர்கள்னா நிறைய பேரை ஏற்ற முடியும். அதை தான் கேட்டிருக்காங்க. உயர்ந்தபட்ச எண்ணிக்கையை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். உயர்ந்தபட்ச எண்ணிக்கையை தான் கண்டுபிடிக்க போறோம். அதனால மிக குறைந்த திணிவுரிய மாணவர்கள்ல இருந்து போவோம். நாற்பத்தி ரெண்டு மாதிரி மூன்று பேர் இருக்காங்க. ஆகவே நூற்றி இருபத்தி ஆறு. இவங்க மூணு பேரையும் வேன்ல ஏற்றிட்டோம். மூன்று பேரை ஏற்றிட்டோம். இவங்களை ஏற்றின பிறகு நமக்கு மேலதிகமா நானூற்றி எழுபத்தி நான்கு கிலோகிராம் திணிவுடைய மாணவர்களை ஏற்றுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வருது. அடுத்த ரேஞ்சில் பார்ப்போம் எத்தனை மாணவர்கள் இருக்காங்க. இந்த நூற்றி இருபத்தி ஆறு தான் இது. சரியா? அடுத்தது நாற்பத்தி ஆறு கிலோகிராம்ல ஐந்து பேர் இருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம ஏற்ற முடியும். ஏன்னா இருநூற்றி முப்பது கிலோகிராம் ஏற்றுனீங்கன்னா உம் இதுல ஐந்து மாணவர்கள் வருவாங்க. நானூற்றி எழுபத்தி நான்குல இருந்து இருநூற்றி முப்பதை கழிக்கணும். கழிச்சிங்கன்னா இருநூற்றி நாற்பத்தி நான்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஐம்பது கிலோகிராம் மாதிரி ஒன்பது மாணவர்கள் இருக்காங்க. ஐம்பது கிலோகிராம் மாதிரி ஒன்பது மாணவர்களை நம்மளால ஏற்ற முடியாது. ஏன்னா பாருங்க, இருநூற்றி நாற்பத்தி நான்கு தான் மேலதிகமா நமக்கு இருக்க ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ்ல ஐம்பது கிலோகிராம் உள்ள மாதிரி எத்தனை மாணவர்களை ஏற்றலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு மாணவர்களை ஏற்றலாம். இருநூறு கிலோகிராம் தான் ஐம்பதின் இருநூற்றி நாற்பத்தி நான்குக்கு உள்ளே அடங்கும் ஐம்பதின் மடங்கு வந்து இருநூறு. ஒரு மாணவர்னா நூற்றி ஐம்பது, சாரி ஐம்பது, இரண்டு மாணவர்கள்னா நூறு, மூன்று மாணவர்கள்னா நூற்றி ஐம்பது, நான்காவது மாணவருக்கு இருநூறு. இங்கேயும் நம்ம நான்கு மாணவர்களை ஏற்ற முடியும். கழிக்கும் போது மேலதிகமா ஒரு நாற்பத்தி நான்கு கிலோகிராம் ஸ்பேஸ் இருக்கு. சரியா? ஆனா அந்த ஸ்பேஸ்ல நம்ம மாணவர்களை ஏற்ற முடியாது. யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இதற்கு அடுத்து நம்ம கிட்ட வந்து நாற்பத்தி நான்கு கிலோகிராம்ல உள்ள ஒரு மாணவர்களுமே இல்லை. அடுத்து வர்ற எல்லா மாணவர்களுமே அதை விட கூடிய திணிவுடைய மாணவர்கள் தான் இருக்கிறாங்க. அதை விட கூடிய திணிவுடைய மாணவர்கள் தான் இருக்கிறாங்க. ஆகவே இடையை வைத்து நம்ம கண்டுபிடிக்கும் போது பதினோரு மாணவர்களை தான் ஏற்றக்கூடிய மாதிரி வந்தது. பதினோரு மாணவர்களை தான் ஏற்றக்கூடிய மாதிரி வந்தது. ஆனா அட்டவணையில இருக்க மிக குறைந்த திணிவுடைய மாணவர்கள் இருந்து ஒவ்வொருத்தரையா கூட திணிவுடைய ஆட்களை ஏற்றாம சிறிய திணிவுடைய மிக குறைந்த திணிவுடைய மாணவர்களை மட்டும் கன்சிடர் பண்ணி அவர்களை மட்டும் ஏற்றும் பட்சத்தில் மூன்று ஐந்து நான்கு, மூன்று ஐந்தும் எட்டு, எட்டும் நான்கும் பனிரெண்டு மாணவர்களை ஏற்ற முடியும். பனிரெண்டு மாணவர்களை ஏற்ற முடியும். பனிரெண்டு மாணவர்களை ஏற்ற முடியும். இவ்வாறுதான் உங்களுக்குரிய விடை இருக்கும். என்ன செய்திருக்கோம்னு விளங்கணும். இப்ப நம்ம கிட்ட நிறைய மாணவர்கள் இருக்கும்போது முதலாவது டேர்ன்ல நிறைய மாணவர்களை கொண்டு போய் விடணும்னா அதுல பெரிய வடி உருவம் இருக்க மாணவர்களை ஏற்றி கொண்டு போனோம்னா நிறைய பேரை ஏற்ற முடியாது. அதனால நம்ம என்ன செய்யறோம், மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்காக மெல்லிய மாணவர்கள், சரியா, திணிவில் மிகவுமே குறைந்த அளவு இருக்கிற மாணவர்களை முதல்ல நீங்க எல்லாமே ஏறுங்க, உங்களை நாங்க போய் இறக்கி விட்டுட்டு வந்து அடுத்த செட் ஆஃப் மாணவர்களை கூட்டிட்டு போறோம். அந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் பனிரெண்டு மாணவர்கள் பாருங்க, அறுநூறுல இருந்து முதல்ல மிக குறைந்த திணிவுடைய நூற்றி இருபத்தி ஆறு கிலோகிராம், அடுத்தது இருநூற்றி முப்பது, அடுத்தது நானூற்றி ஐம்பதுக்கு மாணவர்கள் இருக்காங்க. ஆனா நமக்கு எவ்வளவு மாணவர்களை ஏற்ற முடியும்? ஜஸ்ட் இருநூற்றி நாற்பத்தி நான்கு கிலோகிராம் திணியுடைய மாணவர்களை மாத்திரம்தான் ஏற்றக்கூடிய இடைவெளி இருக்கு அந்த வேன்ல. அதே இருநூறு கிலோகிராம் மாணவர்களை ஏற்றிட்டு, அதாவது நான்கு பேர் ஐம்பது கிலோகிராம் மாதிரி உள்ள நாலு பேரை ஏற்றினா மிகுதி இருக்க ஸ்பேஸ்ல நம்ம யாரையுமே ஏற்ற முடியாது. ஏற்றினோம்னா அது அறுநூறை விட அதிகரிச்சிரும். ஆகவே அதை வந்து ஃப்ரீ ஸ்பேஸா விட்டுருவோம். விட்டுட்டோம்னா பனிரெண்டு மாணவர்களை ஏற்ற முடியும்.